திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு பதினைந்து தொகுதி, அதிமுக கூட்டணியில் பாஜகவுக்கு ஐம்பது தொகுதி. பீகார் தேர்தல் எதிரொலி. பீகார் தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு ஏற்பட்டுள்ள படுதோல்வி தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. தமிழக சட்டசபை தேர்தல் இன்னும் நான்கு மாதங்களில் நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்டு பதினெட்டு தொகுதிகளை வென்றது. ஆனால் அந்த இருபத்தி ஐந்து தொகுதியை பெறுவதற்கு கெஞ்சி கூத்தாடி மீடியாவில் கண்ணீர் விட்டு கதறி இந்த இருபத்தி ஐந்து தொகுதியை பெற்றது காங்கிரஸ். இந்த நிலையில் இம்முறை தமிழகத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து தொகுதிகள் வேண்டும் என காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் தெரிவித்து இருந்தார். இருந்தாலும் கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றில் அறுபத்து மூன்று தொகுதிகள் பெற்றது போன்று இல்லாவிட்டாலும் இரண்டாயிரத்து பதினாறில் நாற்பத்தி ஓரு தொகுதிகளை பெற்றதை இம்முறை காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கூட்டணியில் பெற வேண்டும் என மூத்த தலைவர்கள் நம்பிக்கையுடன் இருந்தனர். மேலும் திமுகவிடம் அதிக தொகுதிகள் பெறுவதற்காக காங்கிரஸ் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணக்கம் காட்டியது. திமுக விஜயை விமர்சிக்கும் போது காங்கிரசிடமிருந்து ஒரு வார்த்தை கூட வரவில்லை. அதிக தொகுதிகள் தராவிட்டால் தவெக பக்கம் சென்று விடுவோம் என திமுகவிடம் மறைமுக அழுத்தம் கொடுத்து வந்தது காங்கிரஸ். இப்படி ஒரு சூழலில் பீகார் தோல்வி இது அனைத்து திட்டங்களையும் புரட்டி போட்டுள்ளது. கூட்டணி இருந்தும் வெற்றி இல்லை என்பதால் தமிழகத்தில் அதிக தொகுதிகளை திமுகவிடம் இருந்து காங்கிரஸ் இனிமேல் கேட்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பீகாரை காரணமாக காட்டி திமுக கடந்த முறை இருபத்தி ஐந்து தொகுதிகளில் பத்து தொகுதிகளை குறைத்து இம்முறை பதினைந்து தொகுதிகள் தான் ஒதுக்க வேண்டும் என்பதில் திமுக தலைமை உறுதியாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பதினைந்து தொகுதிகளை காங்கிரஸ் ஏற்க மறுத்தால் கூட்டணியை விட்டு வெளியேறி செல்லட்டும், அவர்கள் நமக்கு சுமைதான் என திமுக தலைமை உறுதியளித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் பீகார் தேர்தல் முடிவுக்கு பின்பு பாஜகவின் முக்கிய குறியாக மேற்கு வங்கம் மற்றும் தமிழ்நாடு மாநிலங்கள் மாறியிருக்கின்றன. மேற்கு வங்கத்தில் ஏற்கனவே பாஜக எதிர்க்கட்சியாக இருக்கும் சூழலில் அடுத்த தேர்தலில் வென்று ஆளும் கட்சியாக உருவாக வேண்டும் என்று கணக்கு போட்டுள்ளது. அதேபோல் தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டி வருகிறது. இதனால் இம்முறை அதிமுகவிடம் கூடுதல் தொகுதிகளை பாஜக பெற வேண்டும் என திட்டமிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற பாஜக இருபது தொகுதிகளில் போட்டியிட்டு நான்கு தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்ற நிலையில் இம்முறை நாற்பது முதல் ஐம்பது தொகுதிகளில் பாஜக போட்டியிட திட்டமிட்டு வருகிறது. தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு தொகுதி என்றும் தென் மாவட்டங்களில் கூடுதலாக சில தொகுதிகளையும் கணக்கிட்டு பாஜக பேரத்தை தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
டிசம்பர் மாதத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாடு வர இருப்பதால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டு தேர்தலுக்கு மூன்று மாதங்களுக்கு முன்பே இறுதி செய்யப்பட்டு வேட்பாளரும் அறிவிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது.